Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம குக்கரில் ரொம்ப ஈஸியாக kammanchoru எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க, குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ கம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் கம்பு எடுத்திருக்கேன். இந்த கம்பை நான் அரிச்சிட்டு தான் சேர்த்துவேன். ஏன்னா அதில் நிறைய கல் இருக்கும். போன தடவை வாங்கிட்டு வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால் கல் மண் எது இருந்தாலுமே ரெண்டு தடவை கழுவிட்டு அரிச்சிட்டு வடிகட்டி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கம்பு ரெண்டு வகையாக இருக்குது, மொட்டு கம்பு, இந்த மாதிரி சின்ன கம்பு. உங்களுக்கு எது வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பெரிய கம்பு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஓவர் நைட் சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். சிலருக்கு வயிறு வலிக்கும், அந்த வயிறு வலி வராது இருக்கும் சோக் பண்ணிங்கன்னா. இப்போ கம்பை அரிச்சிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. தண்ணி ஈரப்பதம் இல்லைன்னா ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பவுட்ராக இருக்கணும். பவுட்ரு பண்ணிட்டு வந்ததை குக்கரில் நம்ம ஈஸியாக செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா தண்ணி கொதிக்கிறப்ப ஒரு ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து வச்சுருங்க. ஏன்னா தண்ணி பத்தலைன்னா ஊற்றுறதுக்காக. இல்லை ஒரு பாத்திரத்தில் பக்கத்தில் நீங்கள் சுடு தண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்கிற கம்பு, அதாவது மாவு மாதிரி அரைச்சி வச்சுருக்கிற கம்பை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறுங்க. கட்டிகள் எதுவும் வரக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கம்பை போட்டுட்டு கைவிடாமல் கிளறுங்க. அடியில் நிற்கிறது கட்டி விழுந்துடும். இந்த மாதிரி கிளற கிளற தண்ணி எல்லாம் இழுத்து கம்பு நல்லா டைட்டாகும் மாவு. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை மறுபடியும் ஊற்றிடணும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற்றி கிளறப்ப நம்மளுக்கு அடி பிடிக்காது. அதே மாதிரி கம்பு நல்லா இலக்கமாக வெந்து வரும். நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாமே உள்ளே உறிஞ்சிக்கும். கம்பு மாவு இழுத்து நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கம்பு மாவு வெந்துருச்சு. நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. நீங்கள் குக்கர் மூடி போட விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா இதே மாதிரியே அப்படியே வச்சே கிளறிட்டு இருங்க. ஃபைனலாக நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் மாவெல்லாம் சுருண்டு வரும். அந்த ஸ்டேஜில் தண்ணி தொட்டுட்டு கையில் படாமல் இருந்தால் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆனால் குக்கரில் செய்கிறோன்னா மூடி போட்டுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வெந்து வந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஆற விட்டு உருண்டை பிடிச்சி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம எப்படி உருண்டை பிடிச்சி போடுறதுன்னு பார்க்கலாம். கம்பில் கால்சியம் அதிகம், அதே மாதிரி குளிர்ச்சி. வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆக போது கண்டிப்பாக செஞ்சு வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா சில குழந்தைங்களுக்கு சூட்டு கொப்பளம் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால இந்த மாதிரி குளிர்ச்சியான உணவு கொடுக்குறப்ப அவங்களுக்கு பேலன்ஸ் ஆகிடும். இப்போ மாவு ஓரளவுக்கு சூடாயிடு ஆறிடுச்சு இல்லைங்களா. இப்போ ரெண்டு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கை நனைக்கிறதுக்கு, இன்னொரு பாத்திரத்தை உருட்டின கம்மஞ்சோத்தை போட்டு வைக்கிறதுக்கு. kammanchoru கொஞ்சம் சூடாக இருக்கிறப்பயே உருட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் உருட்டுறதுக்கு ஈஸியாக வரும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கை பொறுக்கிற சூட்டில் நம்ம உருட்டி தண்ணியில் போட்டு வச்சிடணும். நல்லா உருட்டி இப்போ போட்டு வச்சுருங்க. நான் நாலு கட்டி வெளியில் வச்சுருக்க நாலு உருண்டையை மீதி இருக்கிற உருண்டை எல்லாமே இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். இதை ஃபஸ்ட்டு டே சாப்பிட்றதுக்கு வச்சுக்குவேன். இதை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டே சாப்பிட்றதுக்கு வச்சுக்குவேன். இதே மாதிரியே நீங்கள் செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை அன்னன்னைக்கு தான் செஞ்சு சாப்பிடுவேன் அப்படின்னீங்கன்னா ஒரு டம்ளர் போட்டு செஞ்சு செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எல்லா kammanchoru உருண்டைகளையும் தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிடலாம். ரொம்பவே நல்லதுங்க, கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ ஃபினிஷ் கடைசியாக இருக்கிற உருண்டையும் பிடிச்சி போட்டாச்சு. இந்த கம்மஞ்சோத்தோட நல்லா குளிர்ச்சியான மோர் ஊற்றி கரைச்சி கொடுக்குறப்ப குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச kammanchoru ரெடி ஆயிடுச்சு. செஞ்ச கம்மஞ்சோறை ரெண்டாக பிரித்து போட்டு வச்சுருக்கேன். ஒன்று ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன், ஒன்று வெளியில் வச்சுருவேன். இந்த கம்மஞ்சோத்துக்கு நல்லா மோர் மிளகா காரசாரமாக செஞ்சு சாப்பிடுங்க. அதோட ரெசிபி ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ kammanchoru கரைச்சிடலாங்களா? ஒரு உருண்டையை எடுத்து வச்சு நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. உடச்சி விட்டதுக்கப்புறமா அந்த ஊறின தண்ணியை ஃபஸ்ட்டு இதோடு ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு தயிர் ஊற்றிடாதீங்க. நல்லா உடச்சி விட்டதுக்கப்புறமா இந்த தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு நல்லா கரைங்க. கரைச்சதுக்கப்புறமா எவ்வளோ தயிர் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு காலையில் நேரம் குடிக்கிறப்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ தேவையான அளவு வெங்காயம், மாங்காய், அதுக்கப்புறமா தயிர் ஊற்றி நல்லா இந்த மாதிரி கரைச்சிடலாம். கரைச்சிட்டு இதுக்கு மோர் மிளகாய், சின்ன வெங்காயம் வச்சு நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். kammanchoru யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.